SCSDOவின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். எதிர்வரும் தேர்தல்களில் கூட்டணியில் போட்டியிட மொட்டு. மீண்டும் அரசியலில் குதிக்கும் பசில் ராஜபக்ச அமெரிக்காவிலிருந்தவாறு வியூகம். ஆசன வாயிலிருந்து கொட்டிய இரத்தின கற்கள், விமான நிலைய அதிகாரிகள் அதிர்ச்சி. குற்றங்கள் தொடர்பில் தகவல் வழங்க விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகம். ட்ரம்ப் உத்தரவால் நாடு கடத்தப்பட உள்ள 3065 இலங்கையர்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
2025 ஜனவரி 31ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லங்கா சூப்பர் டீசல் சிற்றலை விலையை திருத்தியமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் லங்கா சூப்பர் டீசல் விலையை 18 ரூபாயினால் அதிகரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்படி புதிய விலை ரூபாய் 331 ரூபாயாக உயர்வடைந்துள்ளது. இந்த நிலையில் மற்ற எரிபொருட்களின் விலைகளில் மாற்றங்கள் மேற்கொள்ளப்படவில்லை என பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. Srilanka பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு கூட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தலைமையில் விஜயராமாயில் உள்ள இல்லத்தில் கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது எதிர்வரும் தேர்தல்களில் எவ்வாறு போட்டியிடுவது என்பது குறித்து பல சுற்று கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் எதிர்வரும் தேர்தல்களில் கூட்டணியில் போட்டியிடுவது மிகவும் பொருத்தமானது என்று அரசியல் குழு உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பொதுஜன பெரமுன கட்சியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ச மீண்டும் தனது அரசியல் செயற்பாடுகளை ஆரம்பித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி பெரமுன கட்சியின் தலைமையில் பரிந்துரைக்கப்பட்ட எதிர்க்கட்சி கூட்டணி ஒன்றை உருவாக்க முயற்சி ஒன்றை அவர் முன்னெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதற்காக அமெரிக்காவில் இருந்தவாறு இலங்கையில் உள்ள பல்வேறு கட்சிகளின் தலைவருடன் அவர் கலந்துரையாடல்களை நடத்தி கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கைகளை பொதுமக்கள் மயப்படுத்தி அதனூடாக தங்கள் ஆட்சியை இழந்துள்ள செல்வாக்கினை தூக்கி நிறுத்துவதற்கான செயற்பாடுகளை அவர் முன்னெடுத்துள்ளார் என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஆசனவாயில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த 6 லட்சம் மதிப்புள்ள இரத்தின கற்களை கிரீன் சேனலில் வழியாக விமான நிலையத்துக்கு வெளியே எடுத்துச் சென்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் சுங்க அதிகாரிகள் குழுவினரால் 2 இலங்கை பயணிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இருவரும் 45 மற்றும் 46 வயதுடைய 2 ஆண்களாகவும் பேருவளை பகுதியைச் சேர்ந்தவர்கள் மற்றும் இரத்தினக்கல் வியாபாரம் தொடர்பான தொழில்களில் ஈடுபட்டுள்ளார்கள். டெல்லியிலிருந்து இலங்கை ஏர்லைன்ஸ் விமானம் இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார்கள். சந்தேக நபர்கள் ஆசன வாயிலில் மறைத்து வைக்கப்பட்டுள்ள 300 கேரட் நீலக்கல் மற்றும் மாணிக்க கற்கள் உட்பட 54 இரத்தின கற்களை எடுத்துச் சென்ற போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாட்டில் இடம்பெற்ற சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நபர்கள் குறித்து காவல்துறையினருக்கு அறிவிக்க விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. குற்றவாளிகள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற சட்டவிரோத செயற்பாடுகள் குறித்த தகவல்கள் குற்றவாளிகள் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற சட்டவிரோத செயற்பாடுகள் குறித்த தகவல்களை காவல்துறையினருக்கு தெரிவிக்க இந்த விசேட எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு வழங்கப்படும் தகவல்கள் குற்றவாளிகளுக்கு சட்டவிரோத செயல்களை செய்பவர்களுக்கும் திருப்பி அனுப்பப்படும் என சந்தேகம் பொதுமக்களிடையே இருப்பதால் இந்த தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி தகவல் அளிப்பவர் தனது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் காவல்துறையினருக்கு தகவல்களை வழங்குவதற்காக காவல்துறை 1997 என்ற குறுகிய தொலைபேசி எண்ணை அறிமுகப்படுத்தியுள்ளது.
உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான புதிய நிர்வாகத்தினால் நாடு கடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ள சட்டவிரோத வெளிநாட்டவர்களில் 3065 இலங்கையர்களும் அடங்குவதாக குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை அறிவித்துள்ளது. உலகெங்கும் உள்ள பல நாடுகளைச் சேர்ந்து 14,45,549 பேர் கொண்ட பட்டியலை ட்ரம்பின் புதிய அமெரிக்க நிர்வாகம் இப்போது அமெரிக்காவில் சட்டவிரோதமாக வசித்து வரும் பட்டியலில் சேர்த்துள்ளது. அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றப்படுவதற்கான இறுதிப் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ள வெளிநாட்டவர்களின் எண்ணிக்கையும் இதில் அடங்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கையை ஆதரிக்காத நாடுகளின் பட்டியலுக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை அதில் உள்வாங்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம். எதிர்வரும் தேர்தல்களில் கூட்டணியில் போட்டியிட மொட்டு. மீண்டும் அரசியலில் குதிக்கும் பசில் ராஜபக்ச அமெரிக்காவிலிருந்தவாறு வியூகம். ஆசன வாயிலிருந்து கொட்டிய இரத்தின கற்கள் விமான நிலைய அதிகாரிகள் அதிர்ச்சி. குற்றங்கள் தொடர்பில் தகவல் வழங்க விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகம். ட்ரம்ப் உத்தரவால் நாடு கடத்தப்பட உள்ள 3065 இலங்கையர்கள்.